யாருடைய மனசு கேள்வி கேட்கும்போது பதில் சொல்ல முடியுதோ அவர்கள் எடை நிறைவானதாக இருக்குன்னு அர்த்தம். வெற்றியாளர்கள். கேள்வி கேட்கும்போது உங்களால் பதில் சொல்ல தெரியும், முழிக்கக்கூடாது. கஷ்டமான கேள்வி, சிலபஸில் இல்லாத கேள்வி அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. உங்கள் சிலபஸ்குள்ளே இருக்கும், அவர்கள் அறிந்திருக்கிறபடி தான் கேட்பாங்க. சரியா? அன்று யார் பதில் சொல்லுகிறார்களோ அவருடைய எடை நிறைவானதாக இருக்கிறது, அவர்கள் வெற்றியாளர்கள். அதனால் எனக்கு மோட்சம் வேணும், சொர்க்கம் வேணும், நல்ல வாழ்க்கை வேணும், நல்லது வேணும், என்னன்னைக்கு வேணும்னு விரும்புகிறவங்க உள்ளத்தில் என்ன தெளிவாக இருக்கோ அதன்படி வாழுங்க. என்ன தெளிவாக இருக்கோ உங்களுடைய கேள்வியெல்லாம் ரொம்ப சுலபமானது. நீங்கள் கஷ்டமானதை படித்து எல்லாத்துக்கும் தயாராகி போகணுன்றீங்க. கராத்தே படிக்கணும், மியூசிக் படிக்கணும், சயின்ஸ் படிக்கணும், இன்னும் என்னெல்லாம் படிக்கணும் இல்லையா? ஆயக்கலைகள் 64 படிக்கணும். இதை பற்றி எதுவுமே கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. அவன் கேட்குற அதில் அவன் கேட்குற கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியாது. உங்களுக்கே தெரியும் அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு தெரியும். சொல்ல முடியாமல் போகிறதுக்கு காரணம் இருக்கலாம் இல்லையா? அந்த தான் கேட்குறேன், அந்த காரணம் தான் கேட்குறேன். சரியா? இப்போ இந்த கேள்வி படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போகுது, அதோட தீவிரம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது உங்கள் வாழ்க்கையில். அதை கவனிங்க, கவனிச்சுட்டு வாங்க. மறுபடியும் உங்கள் கேள்வி இன்னும் லேசாகும், பதில் சொல்ல உங்களுக்கு பதில் வந்துக்கிட்டே இருக்கும். பதில் சொல்ல முடியும் உங்களால். பதில் சொல்ல எப்போ முழிக்கிறீங்களோ இப்போ தான் நீங்கள் விசாரணை ஜாஸ்தியாக இருக்குது, மன்னிப்பு தேடுங்க. மன்னிப்புனா என்ன? உன் தவறை உணர்ந்து திருந்தணுமேன்னு கேளுங்க. இதுதான் நான் இதுலேருந்து விடுபடணுமேன்னு கேளுங்க. உங்கள் கேள்வி இப்போ லேசா. மறுபடியும் நீங்கள் அதை ஒத்துக்குவீங்க. முதல்ல ஒத்துக்க மாட்டீங்க, அப்போ தான் கஷ்டமாக இருக்குது, எச்சி முழுங்குறீங்க. இப்போ ஒத்துக்க முடியும் உங்களால். ஆமாம், நான் தப்பு பண்ணேன், பதில் சொல்ல முடியுது இல்லையா? ஆனால் முழிப்பீங்க முதல்ல. சொல்ல நான் இல்லை இல்லை அப்படின்னு காரணம் சொல்லிட்டு இருப்பீங்க. ஏன் பண்ணேன் தெரியுமா, எதுக்கு பண்ணேன் தெரியுமான்னு காரணம்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க. அது பதில் இல்லை. உங்கள் இறைவன் மன்னிப்பவன்கிறது நீங்கள் அறிந்தால் மட்டும்தான் நீங்கள் உண்மையை ஒத்துப்பீர்கள். இல்லைன்னா ஒத்துக்க மாட்டீங்க. உங்கள் இறைவனிடம் அவர்கள் வெற்றியாளர்கள். அவங்க பதில் சொல்ல முடியும். கேள்வி கேட்கப்படும் போது உங்களால் பதில் சொல்ல முடியும். இறைவனுடைய பாதை லேசானது, அதாவது உணர்வின் பாதை லேசானது.